அம்பி வந்து உங்கள் வீட்டில் குடிகொண்டு சீக்கிரம் வந்து உங்களுக்கு இங்கே கூட்டு வர்றதுக்கு அவருக்கு உதவி பண்ணதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆற்றல் வரட்டும். இந்த வேலை உங்கள் பூஜை ரூமில் வச்சு கும்பிட்றதுக்கு அகத்திய பெருமான் திருக்கரங்களால்.
கொண்டு வந்து வேல் வச்சு அபிஷேகம் பண்ணுறா. இதுக்கும் அதே மாதிரி அதுக்கு மேலே வச்சு அபிஷேகங்கள் பண்ணிக்கலாங்களா?
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணிக்கோங்க, அழகாக பண்ணிக்கோங்க.
சம்ஹார நாயகனாய் திருமூர்த்தியாய் அமர்ந்திருக்கும் அற்புதமான சரவணன் சரவண பவ என்னும் அட்சரம் கீழிறங்கி சுற்றி வருகின்ற சடாட்சர மந்திரம் சுற்றி வருகின்ற அந்நிலை தவழும் சஷ்டி திதி பெருவிழாவில் ஆற்றல் கொண்டு அம்பிகையின் கரமதிலிருந்து பெற்ற திருவேலினை பெற்ற திருமுருகன் கரங்களிலிருந்து அம்பிகையினுடைய அற்புதமான இத்தகைய சூழ் ஆயுதத்தினை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்து அகத்தியன் பெற்று வழங்கும் அதி உன்னத உயர் நிலை ஏற்புடைய நிலையாய் இதனை விஸ்வாமித்திரன் கரமது தொட்டு பெற்று கொடுக்க சித்தனே என்று உரைக்கின்றோம் யாம்.
விஸ்வாமித்திரன் கொடுக்கின்ற இவ்வேளையில் யாம் அம்பிகை வந்து இவ்வேலினை உமக்கு கொடுக்கின்றோம் என்று அறிவுறுத்தி அகமகிழ்வோடு இதனை உம் அகமதில் வைத்து சிவசபைக்கு உம்முடைய பணிதனை தொடர்ந்து ஆற்றுக, சிவசபை உம் இல் சபையாய் மாறி நிற்கும் என்று யாம் அம்பிகை அகமகிழ்வோடு ஆசி வழங்கி இச்சூளாயுதமதை உமக்கு யாம் சூடியே தருகின்றோம்.
எதுக்குன்னா நீங்கள் சித்த சபைக்கு ஆளை கூட்டு வரலைன்னு கண்ணீர் விட்டையெல்லாம் அந்த நிலைக்கு தான், வேறு எந்த நிலைக்கும் இல்லை. என்ன ஆள் வருவாங்க, கட்டாயம் வருவாங்க, கூட்டுவாங்க. அவங்கள கூட்டு வர்றதுக்குண்டான பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு சபையிலிருந்து அகத்திய பெருமான் ஆசீர்வாதத்தோடு வந்தடையும். அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு வரும்னு சொல்லி அவங்க கொடுக்குற ஆசீர்வாதமாக நாங்கள் கொடுப்போம். நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு செய்யணும்னு நினைக்கல, பிரபஞ்ச சபையிலேருந்து அனுகிரகம் உங்களுக்கு வரும். நீங்கள் பிஸ்னஸுக்கு கேட்கல, அதை இதை கேட்கல, கூட்டு வர்றதுக்கு எனக்கு துட்டு வேணும்னு கேட்க கூட்டு வர்றதுக்கு துட்டு கொடுப்பாங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாயுதன் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோலாக இல்லமதில் நிமிர்ந்து நிற்கும் ஞான நிலைதனை பறைசாற்றுகின்ற இயல்பு சபை கொடிமரமாக அது நிமிர்ந்து நிற்கும். சம்ஹார நாயனுடைய சூர சம்ஹார வேலாக அது நிமிர்ந்து நிற்கும். மகிஷாசுர மர்தியினுடைய ஆயுதங்களில் ஒன்றாக அது நிமிர்ந்து இல்லத்தில் நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகதீஷ். உங்களுக்கு வர்றதுக்கு தனியான வாகனமும் ஒன்று விரைவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன அதுக்குண்டான தனமும் உங்களுக்கு அவங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்தே உங்கள் காசே உங்களுக்கு வரும். அதற்குண்டான விஷயங்களும் இந்த சபையிலேருந்து வழங்கப்படுது. ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்கள நீ நினச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். போதுமா? உங்கள்.